எடப்பாடி பழனிசாமியினுடைய பேராசை பெரும் நஷ்டத்துல முடிஞ்சிடும்னு புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க அதிமுக காரங்க. 2 தினங்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெளிப்படையாகவே கூட்டணிக்கு வரணும்னு அழைப்பு விடுத்திருந்தார். அன்னைக்கு அது பெரும் பேசுபொருளையும் ஏற்படுத்தியிருந்துச்சு. தற்கால அரசியல் சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆதரவு யாருக்கு இருக்குதோ அவர்கள்தான் ஆட்சி அமைக்க முடியும் என்பது உறுதியாக இருக்கு. அப்ப எடப்பாடி பழனிசாமி பாட்டாளி மக்கள் கட்சியினோடு கூட்டணி அமைச்சு 2026 ஆட்சி அமைச்சிடுவார் என்று அதிமுக காரங்க மகிழ்ச்சியோட இருந்தார். இந்த சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய துவக்க விழாவிற்காக கொடுக்கப்பட்ட அறிக்கையில 2026 பாமக பங்கு பெறக்கூடிய அதிகார பகிர்வில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை இங்கே நிறுவுவோன்னு தெரிவிச்சிருந்தாங்க. இது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தார்மீக உரிமை. 37 ஆண்டு காலமாக இந்த மக்களுக்காக போராடிய இயக்கம், மக்களிடையே பெருத்த செல்வாக்கை கொண்ட இயக்கம், தனிப்பெரும் இனத்தின் உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு இயக்கம், அனைத்து சமுதாய மக்களின் சமூக நீதிக்காக பாடுபடக்கூடிய ஒரு இயக்கம் அதிகாரத்தில் அமர வேண்டும் என்பதுதான் எளிய மக்களுடைய விருப்பமாகவும் இருக்கு. இதை குறித்து எடப்பாடி பழனிசாமியிடம் ஏதோ 2 நாளுக்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணிக்கு அழைத்த எடப்பாடி பழனிசாமியிடம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆட்சியில பங்கு பெறணும் என்கின்ற ஒரு அழுத்தத்தை வச்சிருக்கிறாரே என்று கேள்வி எழுப்பிய போது எடப்பாடி பழனிசாமி அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு மீன் மேலேயும் ஆசை, மீனோட இல்ல அந்த குட்டை மேலையும் ஆசையா இருக்கு. மீன் புழங்கக்கூடிய குட்டை மேலேயும் ஆசையா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, இன்னும் பந்திக்கே வரல, அதுக்கப்புறம் பேசிக்கலான்னு சொல்றாரு. ஆனா ஒரு விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கணும். பந்திக்கு இல்ல, உங்க வயிறு நம்பணும்னா, உங்க இலை நிரம்பணும்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தயவு இருக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தயவு இல்லைன்னா அறவயிறும் காவயிறுமா தான் கிடக்கணுமே தவிர ஆட்சியில அமர முடியாது என்பதை எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கணும். இதுக்காகத்தான் அதிமுக காரங்க புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னையா 2 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு மெகா கூட்டணியை உருவாக்கி அதிமுக ஆட்சிக்கு வந்துடும் நினைச்சா இந்த ஆளோட பேராசையினால அந்த கனவு பகல் கனவாவே முடிஞ்சிருமோ என்கின்ற ஆதகத்தை அதிமுக காரங்க வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. எல்லா பத்திரிகையாளருமே சொல்லக்கூடிய யதார்த்தமா ஒரு விஷயத்தை பேசுவோம். இப்ப இருக்கக்கூடிய திமுக கூட்டணி அவங்க அந்த பண்ணியிருக்கிறாங்க, இதை பண்ணியிருக்கிறாங்க, எந்த சாதனையும்லாம் கிடையாது. அதிமுக கூட்டணியை பலவீனப்படுத்தி திமுக கூட்டணி வென்றுவிடும் என்பதுதான் அவருடைய அஜெண்டாவா இருக்கு. அப்ப அதிமுக ஒரு பெருத்த கூட்டணியை உருவாக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. வெறுமனே பாஜக வச்சுக்கிட்டு அவங்க ஒண்ணும் பண்ணிட முடியாது, ஒண்ணுமே பண்ணிட முடியாது. மக்களிடம் ஆதரவற்ற பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சில இயக்கங்கள் வந்தால் மட்டும்தான் அதை ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு போகும்.
இப்ப இருக்கக்கூடிய அதிமுக ஜெயலலிதா அவர்கள் இருக்கக்கூடிய அதிமுகவோ எம்ஜிஆர் இருக்கக்கூடிய அதிமுகவோ இல்லை. இத்தனைக்கும் போனா ஓபிஎஸ், டிடிவி, சசிகலாவை பிரிஞ்சு போயிருக்கிறாங்க. பலவீனம் அடைந்திருக்கக்கூடிய அதிமுகவை பாதுகாத்து காபந்து பண்ணி விட்டதே பாட்டாளி மக்கள் கட்சி தான் என்பதை எடப்பாடி பழனிசாமி மறந்துடக்கூடாது. புத்திசாலித்தனமா எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு அதி புத்திசாலி நினைச்சிக்காம புத்திசாலித்தனமா செயல்பட்டு பாமகவை கூட்டணிக்குள்ளார கொண்டு வந்து ஆட்சியை கைப்பற்றணும். அது கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை என்கின்ற முடிவுக்கு அதிமுக தொண்டர்கள் வந்துட்டாங்க. இது அதிகார பகிர்வு என்பது ஜனநாயகத்தின் அடிப்படை. அது எப்படி மறுதளிக்க முடியும் எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும்? அப்படி இல்ல ஆட்சியில பங்கு தர மாட்டோம்னா தலையில துண்டை போட்டு தான் எடப்பாடி பழனிசாமி போகலாம். இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை அதான் யதார்த்தம். பாமகவை தவிர்த்து விட்டு இங்கே ஆட்சியை கனவை கண்டுவிட முடியாது. யாரா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி. அதே எடப்பாடி பழனிசாமி உணர வேண்டும் என்பதுதான் அதிமுக அவர்கள் பலரும் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில இப்ப திமுக கூட்டணியிலுமே கூட சில கருத்து வேறுபாடுகள்லாம் வந்திருக்கு. ஆனா பல 1008 கருத்து வேறுபாடுகள் திமுக கூட்டணியில வரும். நம்ம இந்த 4 வருஷமா பார்த்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் வெளியவே அடிச்சு தோறதுனால வரமாட்டாங்க. அவங்க அந்த அளவுக்கு ஒரு பாண்டிங்ல இருக்கிறாங்க. அது மக்கள் நலனா அதெல்லாம் கிடையாதுப்பா, இப்படியே இருந்துகிட்டு கம்ஃபர்டபுளா இருக்கு, அப்படியே கட்சியை ஓட்டிக்கிட்டு 2-3 இடம் ஜெயிச்சோமா 3 இடம் ஜெயிச்சோமான்னு திமுக அடமானம் வச்சோமான்னு போயிட்டு இருக்குன்ற எண்ண பாட்டத்துல அவங்க இருக்கிறாங்க. இதே நிலையில் அதிமுக ஒரு பெருத்த கூட்டணியை உருவாக்காவிட்டால் தோல்விதான் என்பதை அதிமுக புரிஞ்சுக்கணும். அதிமுக புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம், 2019 இதே பாமக தான் அதிமுக காப்பாத்தி விட்டுச்சு. அன்னைக்கு அந்த 21 இடங்கள்ல 20 நடந்த இடைத்தேர்தலில் உங்களுக்கு ஆதரவு தராம இருந்துச்சுன்னா அன்னைக்கு ஆட்சி டமால், அன்னைக்கு ஆட்சி டமால் ஆயிருந்துச்சுன்னா கட்சி சிதிலமடைஞ்சிருக்கும். 5 ஆண்டுகளை அதிமுக ஆட்சி நிவர்த்தி பண்ணதினால்தான் நம்பிக்கையோடு பலரும் அதிமுக பயணிச்சாங்க. அன்னைக்கே டமால் ஆயிடுச்சா பல அதிமுக பிரிஞ்சு போயிருந்திருப்பாங்க. 2021 10 ஆண்டுகால ஆட்சிக்கு பின்பாகும் அதிமுக 70 இடங்களுக்கு மேற்பட்ட இடங்களை வெல்லுதுன்னா அதுக்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. இதெல்லாம் மறந்துடக்கூடாது அதிமுக. இதெல்லாம் அதிமுக மறந்துவிடக் கூடாது, மறந்துவிட முடியாது. அதை மறந்தாங்கன்னா அப்புறம் அவங்க பாடு, அப்புறம் அவங்க பாடுதான். பாட்டாளி மக்கள் கட்சி மிக வலுவாக சமூக நீதி பாதையில், பெண்ணுரிமை பாதையில், சாராய ஒழிப்பில் மிக தீர்க்கமாக போராடிட்டு இருக்கு. இது அத்தனை மக்களும் உற்று கவனித்திருக்கிறாங்க. பாமக பங்கு பெறக்கூடிய அணிக்குத்தான் வாக்களிப்போம் என்கின்ற உறுதியும் ஏற்றிருக்கிறார். அதை அதை நோக்கித்தான் பாட்டாளி மக்கள் கட்சியோட பயணம் இருக்கு. எப்படியாக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி பங்கு பெறக்கூடிய ஒரு ஆட்சி 2026 நிச்சயமாக அமையும். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு இயக்கத்தோட வலிந்து நெளிந்து கூட்டணியில் இருக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. அவர்கள் மக்களை நம்பி இயக்கம் கண்டவர்கள், மக்கள் சக்தியை நன்கு உணர்ந்தவர்கள். 2016 தனிச்சு நிற்கிற மாதிரி நின்றால் கூட, இன்றைய தேதிக்கு நின்றால் கூட இரட்டை இலக்கத்துல சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற முடியும். இரட்டை இலக்கத்துல நிச்சயமாக சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற முடியும் இந்த சூழ்நிலையில. ஏனென்றால் 6 அணி 7 அணியாக தேர்தல் களம் நிற்குது. ஒருபோதும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 2026 தேர்தல் எப்படியாக எந்த கூட்டணி அமைந்தாலும், எப்படி தலைகீழ புரட்டி போட்டு இருந்தாலும் சரி, 2026 தேர்தல் பாமகவுக்கு சாதகமான தேர்தல் தான். பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி அமைத்து கரை சேரக்கூடியவர்கள் கரை சேர்ந்து ஆட்சி கட்டில் அமரலாமே தவிர, பாட்டாளி மக்கள் கட்சி தயவின்றி ஒருவரும் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சிட முடியாது. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி ஒவ்வொரு தொகுதியிலும் குறைந்தபட்சம் 50,000 வாக்குகளை பெறக்கூடிய தொகுதிகளை என்னாலே 60 தொகுதிக்கு மேல இருக்கு. போட்டி திமுக அணி, அதிமுக அணி, நாம் தமிழர், தவெக, இப்படி 5 மணி 6 மணி போட்டியாக வருகின்ற போது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அது லட்டு சாப்பிடுற மாதிரி 91 96 எழுச்சியை போல இந்த தேர்தல் பலமுனை போட்டிகள்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பெருத்த லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் தனித்து போட்டியிட்டாலும் அது யாரோட கூட்டணி அமைத்திருந்தாலும் 2026 தேர்தல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சாதகமான தேர்தல் தான். எடப்பாடி பழனிசாமியுடைய பேராசை பெருநஷ்டமா போச்சுன்னா இழப்பு அவருக்கு தான்.